கோஷம் போடலையா? கோஷம் போட்ட தேர்தல் நடத்தை விதிமுறையா? கோஷம் போட சொல்லுமா?
தேசப்பிதா காந்தியடிகளை அவமதித்த மோடியே திரும்பி போ. தேசப்பிதா காந்தியடிகளை அவமதித்த மோடியே திரும்பி போ. அரசியல் சட்டத்தை மதிக்காத மோடியே திரும்பி போ. தேசப்பிதா காந்தியடிகளை மதிக்காத மோடியே திரும்பி போ. தேசப்பிதா காந்தி தேசப்பிதா காந்தியடிகளை அவமதித்த தேசப்பிதா காந்தியடிகளை அவமதித்த மோடியே திரும்பி போ. திரும்பி போ. வராதே வராதே கன்னியாகுமரிக்கு வராதே. எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம், வருகையை எதிர்க்கிறோம்.
கன்னியாகுமரிக்கு வரும்.
நியாயம்தானா, நியாயம்தானா? பிரதமரே நியாயம்தானா? மோடியே நியாயம்தானா? உலகம் போற்றும் உத்தமரை அவமதிக்கும் மோடியே திரும்பி போ. எதிர்ப்பு, எதிர்ப்பு. தேசப்பிதா காந்தியடிகளை
ஆசிரமத்துல இன்னைக்கு ஓய்வு எடுத்து எல்லாரும் கொஞ்சம் லேட்டா. ஐயா, நாலாம் தேதி வரை தான் ரிசல்ட். அஞ்சாம் தேதி நாங்க வந்து இந்த நாட்டுக்கு யாரெல்லாம் தேர்தல் இருந்தாலும்.
வெள்ளையர்களிடமிருந்து சுதந்திரம் பெறுவதற்காக தன்னூறு நீத்த தேசப்பிதா மகாத்மா காந்தி அவர்களை காந்தி என்று திரைப்படம் மூலம் திரைப்படம் வந்த பிறகுதான் அவர் உலகுக்கு தெரியும் என்று கொச்சைப்படுத்திய மோடியை கண்டித்தும், ஒரிசா மாநிலத்தில் தேர்தல் பிரச்சாரத்தில் தமிழர்கள் திருடர் என்று கூறிய மோடியை கண்டித்தும், கன்னியாகுமரி வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் திருநெல்வேலி மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பிலே எங்களுடைய கண்டன கண்டனங்களை தெரிவிக்கும் வகையில் காந்திய வழியில் கருப்பு கொடி மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி அலுவலக முகப்பில் கருப்பு கொடி கட்டி இந்த போராட்டம் நடைபெறுகிறது. தொடர்ந்து இந்த கட்டிய கருப்பு கொடிகள் ஒன்றாம் தேதி வரை இந்த கொடி கருப்பு கொடி பறக்கும். ஒன்றாம் தேதி மாலை இந்த கொடிகள் அவிழ்க்கப்படும். சங்கரபாண்டியன், மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர்.